Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத பொதுவாக டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திவிட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு தரும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தினசரி மொபைல் மூலமாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் அதன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கும் ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் பதினான்காம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு சேர்க்கையாக அமையுதுங்க நண்பர்களே. பரி செவ்வாய் பகவான் இதுல பரிவர்த்தனை பெற்றுள்ளார். இந்த மாதிரியான சிறந்த கிரகங்கள் தவிர ராசியிலேயே சனி பகவானும் இரண்டாம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான கிரக அமைப்பிலும் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தாத வண்ணம் நல்ல நன்மைகளை தர காத்திருக்கிறதுனால இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு லாபகரமான ஒரு நாளுங்க. குறிப்பாக பூமி லாபம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அதனால புதிதாக வீடு கட்டணுங்கிற கனவை வச்சிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது அந்த கனவு நிஜமாகக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. அதற்குண்டான அறிகுறிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு தென்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆமாங்க, புதிதாக வீடு கட்ட முடியும் அல்லது கட்டின வீட்டை உங்களால் வாங்க முடியும். அசையா சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய நல்ல ஒரு யோகமான தினமாக இன்னைக்கு நீங்க அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுக்கு விரைவிலேயே சொந்த வீடு அப்படின்ற கனவு வந்து நிஜமாகக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. உங்களது ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்குங்க. உங்களது செயல்பாடுகளில் நாள் முழுக்க நீங்க உற்சாகமாக செயல்படக்கூடிய நல்ல தருணங்கள் நிறைந்து காணப்படக்கூடிய நல்ல நாள் இன்று தினங்க. உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் எல்லாம் பெருகக்கூடிய நல்ல யோகமும் இப்போது உங்களுக்கு சூப்பராக அமைந்திருக்குங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான சரியான திட்டமிடல் மூலமாக நீங்கள் புதிதாக நிறைய விஷயங்கள் வந்து நீங்க சாதிக்க முடியுங்க. நீங்க இந்த தினம் வந்து நிறைய ஆசைகள் வந்து நிறைவேற்றிக் கொள்ள முடியும். நீங்க அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க எதிர்காலத்திற்காக புதிய திட்டங்களை நீங்க பிளான் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அந்த மாதிரி பிளானிங் கண்டிப்பாக உங்க எதிர்காலத்துக்கு நல்ல வழிகாட்டுதலாக அமையும். நல்ல வளம் பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. எனவே எதிர்காலத்துக்காக திட்டமிடுங்கள். இன்றைய தினம் உங்களது முயற்சிகள் எல்லாத்துக்குமே வந்து உங்களது ஆரோக்கியம் உறுதுணையாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. எனவே நண்பர்கள் உதவிகளுடன் சேர்ந்து இன்றைய தினம் நீங்கள் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணலாங்க. இன்றைய தினம் உங்களது எந்த விதமான காரியங்களுக்கும் உங்களது ஆரோக்கியம் வந்து ஒரு தடையாக இருக்காதுங்க. அது ரொம்ப முக்கியம். இப்பொழுது சில பேர் வந்து சில பதவிகளை வந்து இழந்து இருப்பீங்க அப்படின்னா அந்த பதவிகள் வந்து மீண்டும் உங்க கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. பதவிகள் கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் நிறைய பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றத்தை வியாபாரிகள் இன்றைய தினம் பெற முடியும். நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாத்திலுமே சீக்கிரமாக துரிதமாக வேலைகளை முடிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி நிரம்பி காணப்படுவீங்க. எனவே ரொம்ப சக்திசாலியாக இருப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியும் நல்ல வெற்றிகளையும் கொண்டு வந்து தருங்க. சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு வலுவாக காணப்படுதுங்க. உங்களோட பர்சனலான விஷயங்களை நீங்க கவனம் செலுத்துங்க. மற்றவங்களுக்காக உழைக்கிறது அவசியம்தான். ஆனா உங்களுக்கான தனிப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். நண்பர்கள் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. நட்பு இன்னைக்கு புதிதாக நண்பர்கள் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே உங்க பழக்க வழக்கங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. அதனால ரெகுலரான பழக்க வழக்கங்களை நீங்கள் வந்து சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியும். உங்களால நீண்ட தூர பயணங்களுக்கு உங்களது நண்பர்கள் கூட நீங்க போயிட்டு வர்றது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும். அதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு வலுவாக காணப்படுதுங்க. இந்த தினம் வெளிப்படையா பேசுவீங்க. அந்த வெளிப்படையான குணம் காரணமாக உங்களுக்கு உங்க சமுதாயத்துல நல்ல மதிப்பு உங்களுக்கு நிரம்பி காணப்படுங்க. எனவே நீங்க ஓப்பன் மைண்டடா இருக்கிறதுனால அது உங்களுக்கு நல்ல புகழை கொண்டு வந்து தரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்து தருங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க உங்க காதலரை இன்றைய தினம் ப்ரப்போஸ் பண்ணலாங்க. உங்க காதலை வெளிப்படுத்த சரியான தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. ஆனா உங்க காதலருடைய மூடு எப்படி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிரகாரம் உங்க காதலருக்கு பிடித்த வகையில நீங்க ப்ரப்போஸ் பண்றது நல்லது. காதல் வாழ்க்கை இன்னைக்கு வேற லெவல்ல உங்களுக்கு சந்தோஷத்தை தர காத்திருக்குங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு பெருகும். இன்றைய தினம் உங்க வீட்டை கிளீன் பண்றது, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்றது போன்ற வேலைகளை நீங்க செய்வீங்க. அந்த சிதறிய பொருட்களை நீங்க அரேஞ்ச் பண்றது மூலமாக உங்களுக்கு வீடு அழகாக மாற்றுவது உங்களுக்கு ரொம்ப பிடித்த வேலையாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து தூரத்து சில சில தொலைதூர உறவினரிடமிருந்து எதிர்பாராத நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் வருமானங்கள் உங்களுக்கு கொஞ்சம் அதிகரிக்குங்க. ஆனால் செலவுகளும் அதிகமாகும். வருமானம் கூடுறதுனால செலவுகள் பெரிதாக உங்களுக்கு கையை கடிக்காதுங்க. பெரிய அளவு நெருக்கடி உங்களுக்கு இருக்காது. இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுங்கள். எந்த விஷயங்கள் செய்யணும், எதுக்காக செலவு பண்ணணுங்கிறத பட்ஜெட் போட்டு செலவு பண்றது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்கள் எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேவிங்ஸ் நீங்க செய்ய முடியுங்க. திருமண மாணவர்களுக்கு திருமண வாழ்க்கையில இனிமையான நல்ல சர்ப்ரைஸ் நிறைந்த நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து வெளியில போய் அவுட்டிங் போய் சாப்பிட வேண்டாங்க. வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது உங்களுக்கு நல்லது. அப்போதான் உங்க வயிற்றை வந்து நீங்க சிறப்பாக நீங்க பராமரிக்க முடியும். ஸோ வயிறு தொடர்பான பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க வீட்டிலேயே சமைத்து சாப்பிடுவது நல்லதுங்க. நீங்க உங்களது வாழ்க்கை துணையுடன் உட்கார்ந்து சேர்ந்து மாலை நேரத்துல இரவு உணவை ஒன்றாக நீங்கள் பகிர்ந்து உண்ணுவதன் மூலமாக இல்லற வாழ்க்கையில் இன்னும் நல்ல ஒற்றுமை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இல்லற வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை அள்ளித்தர காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணாங்க. ஒன்று ரோஸ் கலர், இன்னொன்று கிரீன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமையுதுங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி நண்பர்களை யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது உங்களுக்கு நல்ல ஆதரவு பெறுவீங்க. உங்களை தனிப்பட்ட பர்சனல் வாழ்க்கைக்காகவும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி நீங்கள் கவனமாக உங்களுக்காக வேலை செய்ய வேண்டிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல உதவிகள் கிடைக்கும். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க பழக்க வழக்கங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. ரெகுலரான சில பழக்க வழக்கங்கள் மூலமாக உங்களையே அறியாமல் சில நன்மைகள் உங்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டிருக்குங்க. அதை இன்றைய தினம் நீங்கள் தனிப்பட்ட வகையில் உணர முடியும். ஸோ உங்க பழக்க வழக்கங்கள்ல இது இன்றைய தினம் வந்து அதிகமான பெனிஃபிட்டை பெறக்கூடிய நல்ல நாள்ங்க இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நண்பர்கள் கூட பழகும்போது உங்களுக்கு இன்னும் சிறப்பான நன்மைகள் உண்டுங்க. நீண்ட தூர பயணங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க அவுட்டிங் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரத்துல நண்பர்களுக்கு இன்னைக்கு வெளிப்படையா நீங்க ஓப்பன் மைண்டடா இருப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு புதிய நண்பர்களும் நல்ல மதிப்பான சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. நண்பர்கள் இன்னைக்கு புதிதாக நிறைய பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் கூட நேரத்தை நீங்க அதிகமாக செலவிட முடியும். வெளிப்படையா பேசுவீங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பான சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். நல்ல ஒரு நட்புறவுகள் மேம்படக்கூடிய நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.